வணக்கம் மக்களே. இன்றைக்கு ஒரு வேடிக்கையான பதிவு கனடா உழைப்பை பற்றி. என்ற நண்பருக்கு ஒரு ஆள் சொல்லியிருக்கிறார், அவர் பழைய கார் வாங்கி நடுவிலும் திருத்தி திருத்தி ஓடுறது. கண்மணி தானும் வர போகிறான் வீடியோவில், அதான் வந்திருக்கிறான். சரிதான், அவர் திருத்தி திருத்தி ஓடுறதா இப்போ இவர் சொல்லியிருக்கார், புது கார் ஒன்று வாங்கினீண்டா ஊபர் மோடலாம். அப்போ ஒரு கிழமைக்கு வேறு இறுதி நாளில் சனி ஞாயிறு வெள்ளி சனி ஞாயிறு ஓடினீ என்றாலே உனக்கு ஒரு 1000 ரூபா வந்துடும். அப்புறம் ஒவ்வொரு நாளும் வேலைக்கு போட்டு வரைக்க ஓடலாம். அப்போ இப்படி பார்த்தாலும் ஒரு கிழமைக்கு 1500 ரூபா வந்துடும். அப்போ 4 கிழமைக்கு 1500 நாலால் பெருக்கினீங்கன்னா $6000. அப்போ காருக்கு கட்டு காசு 1000 சொச்சு ரூபா, இன்சூரன்ஸுக்கு அதாவது காப்புறுதிக்கு கட்டு காசு 500 ரூபா. அது அதில் போனால் உனக்கு 4500 ரூபா லாபம் தானேண்டி வெறும் போய் $75,000 கார் வாங்கி கொண்டு வந்திருக்கிறேன். வாங்கி கொண்டு வந்தோடனே முதலாவது ஓர்டர் இவருக்கு வந்திருக்கு. முதலாவது ஆக்கள் அந்த அமர்த்தினோன்னு ஆப்பில் வெறும் தானே வந்திருக்குது 10 ரூபா 80 சத்துக்கு, $10 80 சத்துக்கு. இவர் பார்த்துருக்கேன், இது என்னடா 10 ரூபா 80 சத்துக்கு வருது, இதை எடுக்கிறதா விடுறதா என்று சொல்லி பார்த்துருக்கிறார். பாருங்க, தனக்கு காலத்தரோட பார்க்க பார்த்தோன்னே சரி முதலாவது ஓர்டர் தானே என்று போட்டு எடுத்தார். எடுத்தோடனே ஒரு 3 வெள்ளை பொம்பளை பிள்ளைகள் வந்திருக்கு. அடே நல்ல ராசியாக இருக்குது, கன்னி ராசி என்று போட்டு எடுத்தால் அதுகள் என்ன செய்திருக்குன்னால் 3 பேரும் சத்தியம் எடுத்து போட்டு வெறியில் வந்திருக்கணும் போல சத்தியம் எடுத்து போட்டு அங்கே ஊபர்காரர்கிட்ட சொல்லி இவன் காருக்குள்ளே கண்டபடி ஹீட், அதனால தான் எங்களுக்கு சரியான வெக்கு, அதனால் எங்களுக்கு சத்தி வந்துட்டு சத்தி எடுத்து போட்டோம்ண்டு அந்த 2 ரூபா 50 சத்தையும் திருப்பி காசை திருப்பி தரணுமெண்டு அதை கிளைம் பண்ணி கொண்டு போட்டுனான். திருப்பி வாங்கி கொண்டு இவருக்கும் அந்த ஸ்டார் ரேட்டிங் குறைஞ்சி போச்சு, கீழே வந்துட்டு. அப்போ பிறகு இவர் இந்த வார இறுதி நாட்களில் ஓடினோடனே ஊபர் ஓடினோடனே மனுஷி பேசியிருக்கு, என்னப்பா நீ என்ன சிங்கிளா இந்த நினைப்பா, இங்கே பிள்ளைகள் இருக்குது, சாமான் வாங்க போகணும், 12 மணி நேரம் ஊபர் ஓடுற என்று சொல்லி பேசினோடனே அங்கே 1500 ரூபா வர இல்லையா ஒரு கிழமைக்கு, 500 ரூபா ஓடி வர இல்லையா ஓடி பார்க்க. ஏண்டா இப்போ வந்து கணக்கு பேர் ஓடுறதால இந்த காம்படிஷன் தானே, போட்டி தானே, அப்போ அவங்களும் அப்படி கொடுக்கணும் போட்டு வேற இல்லையா. அப்புறம் திருப்பி காரை திருப்பி கொண்டு போய் கொடுக்க போயிருக்கிறார். கொடுக்க போவோம் என்னென்னு சொன்னால் காசு கட்ட இல்லை வேணும் காசு. அப்போ இவருக்கு வேலைக்கு போயிட்டு வர்றதுக்கு தானே சும்மா ஒரு பழைய கார் இருந்தால் போதும். அப்போ இப்போ அங்கே போயிருந்தேன்னா அவன் 25,000 ரூபாய் கூட குறைக்கிறது, ஏன்டா புது கார் நீ வாங்கி கொண்டு போயிட்டு அப்போ ஒரு மாதத்துக்கு அப்புறம் திருப்பி கொண்டு வர குறைக்கிறேன்னு சொல்லி. அப்போ இந்த இது வந்து அட்வைஸ் கேட்குறது இருக்கல்லோ, ஆலோசனை கேட்குறது வந்து சரியான ஆட்கள்கிட்ட கேட்கணும். இது ஒரு நிதியியல் ஆலோசகர்கிட்ட கேட்குற ஆலோசனையை வந்து சொல்லுவாங்களே இல்லை வேறு யார்கிட்டயோ போய் கேட்குற மாதிரி. இதே மாதிரி இன்னொன்று இதுவும் வந்து நினைவு வருது எனக்கு. ஊரில் வந்து இதே மாதிரி ஒரு நிகழ்வு பகுடி சொல்கிறது, இது கிட்டத்தட்ட உண்மையான கதையும் தான். ஆரியகுளம் பொன்ராசா எலெக்ஷன் கேட்க போனாராம். சரி, ஆரியகுளம் பொன்ராசான்றது ஆரியகுளம் சந்தையில் இருக்கக்கூடிய பெரிய சண்டியன். அப்போ அவர்கிட்ட மேனேஜர், அவர்கிட்ட உதவியாளர், அவர் பேர் சிங்கன். நான் கேள்விப்பட்ட கதையைத்தான் சொல்கிறேன். ஆரியகுளம் பொன்ராசான சொந்தக்காரர் இங்கே கனடாவில் இருக்கிறீங்கன்னு தெரியும். தச்ச இந்த கதையில் பிள்ளைங்கன்னு சொன்னால் சண்டைக்கு வராதீங்க, நான் கேள்விப்பட்ட கதையைத்தான் சொல்கிறேன். ஒரு சிங்கன் சொல்லி இருக்கிறேன், நாங்கள் என்ன எலெக்ஷன் கேட்போம் என்று சொன்னோன்னே பின்ன பொன்ராசா சொல்லியிருக்கேன், டேய் நாங்களே சண்டி தான் நம்ம ஆட்களுக்கு அடிக்கிறது வெட்டுறது எங்களுக்கு ஆட்ட ஓட்டு போட போகிறாங்களேன்னு கேட்டோன்னே சிங்கன் சொல்லியிருக்க, சீச்சி நாங்கள் உங்கள் போய் இந்த சோனாரோட பிரச்சனைக்கு நாங்கள் போய் மற்ற ஆட்களுக்காக அவன் சோனாரை வெட்டினாங்க, சோனா தெருவுக்குள்ள. அப்போ மற்ற ஜனம் எல்லாம் எங்களுக்கு தான் போடும். அப்புறம் இந்த நாவாந்துறைக்குள்ள ஒரு போய் ஒரு பிரச்சனைக்கும் அங்கேயும் வெட்டினாங்க. அச்சுவேலியிலையும் போய் அங்கே கேட்டது அவங்க தண்ணி நீளம் வாங்கி தந்து வெட்டினாங்க. அவங்களும் போடுவாங்க, அடிச்செல்லாம் வெட்டினாங்க, அவங்களும் மற்ற பக்கம் போடுவாங்க, மற்ற ஆட்கள் போடுவாங்க. யார் நாங்கள் சார்பாக போய் அடிச்சோம் வந்து அப்புறம் இங்கேயும் போய் வெட்டுனாங்க அப்படி இப்படி என்று அது சிங்கன் சொல்லியிருக்கிறேன். சரி, பொன்ராசா எலெக்ஷன் கேட்குறேன்னு வலிக்கிட்டு இருக்கிறேன். எலெக்ஷன் கேட்டால் பிறகு அப்போ அங்கே 1000 பேரும் இங்கே 1000 பேரும் ஒவ்வொரு இடம் போய் வெட்டு நடங்களில் 1000 பேரும் பார்த்தா மொத்தத்தில் நாங்கள்லாம் இத்தனை 1000 பேரும் வெற்றி என்று சொல்லி. அப்போ எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் வருது. இவர் ரெண்டு பேரும் இருந்து கேட்டுக்கொண்டிருக்கணுமா. இது நான் நினைக்கிறேன் இந்த அமைதிப்படையில் சத்யராஜ் மணிவண்ணனும் வர்ற கதை மாதிரி. ஆனால் அது வேறு வேறு மாதிரி முடியும், இது வேறு மாதிரி வந்து. அப்போ எலெக்ஷனில் எல்லாம் கூட்டி பார்த்தா ஒரு 1000 வரையில். அப்போ ஆரியகுளம் பொன்ராசா கூப்பிட்டு சிங்கனுக்கு விழுவையாமன்னு, டேய் அதுக்கு 1000 இதுக்கு 1000 வரும்னு சொன்னால் இங்கே பார்த்தா ஒரு 1000த்தையும் காண இல்லையேண்டு. அது மாதிரி தான் இவர் ஊபர் ஓடுறதுக்கு ஒரு கிழமைக்கு 1500 வரும், 4 கிழமைக்கு 6000 வந்து பார்த்தா முழுக்கம் 1000 வரையில். இப்படி தான் கனடா உழைப்பு இருக்குது. இன்னும் ஒரு இப்படியான ஒரு மூசுப்பாதி கதை ஒன்று இருக்குது, பிறகு சொல்கிறேன் மக்களே. நன்றி, வணக்கம். வாழ்தல் இனிது நாமார்க்கும் கூடியெல்லாம். இன்றைக்கு கனடாவில் திரும்பவும் படு குளிர். நேற்று கொஞ்சம் குறைஞ்சிருந்தது, நேற்று முந்தின நாள்.